அதே போல இந்த ஜமாத்தின் மீதுள்ள இன்னொரு வகையான கோபம் என்ன? இவர்கள் இமாம்களை அவமதிப்பவர்கள் என்று சொல்கிறார்கள். நாங்கள் எங்கே இமாம்களை அவமதித்தோம்? நீங்கள் தான் ஷாஃபி ஹனஃபி என்ற பெயரால் சில புத்தகங்களை எழுதி வைத்திருக்கிறீர்கள். அந்த இமாம்கள் சொல்லாததையெல்லாம் மார்க்கம் என்று பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த புத்தகங்களுக்கும் இமாம்களுக்கும் தொடர்பில்லை என்று சொல்கிறோம். இன்றைக்கு மதரசாக்களில் வைக்கப்பட்டிருக்கிற புத்தகங்களில் ஹனஃபி மதுஹப் சார்பில் வைக்கப்பட்டிருக்கிற புத்தகம் ஹிதாயா வைத்திருக்கிறார்கள். அந்த ஹிதாயாவை அபு ஹனீஃபா எழுதினாரா? அவர் காலத்தில் எழுதப்பட்டதா? அவர் இறந்து போய் நானூறு வருடம் ஐநூறு வருடங்கள் கழித்து யாரோ எழுதின புத்தகத்திற்கு அபு ஹனீஃபா பேரை போட்டீங்க. அது எப்படி அவருக்கு சம்பந்தமாகும்? துருல் முக்தார் என்ற புத்தகம் எழுதுகிறீர்கள், அதற்கு விளக்கமாக ரத்துல் முஹத்தார் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினீர்கள். ரெண்டுமே அபு ஹனீஃபாவுக்கு தொடர்பு அல்ல. சம்பந்த சம்பந்தம் இல்லாம எழுதிவிட்டு மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்ட மாதிரி தொள்ளாயிரம் வருஷம் எட்நூறு வருஷம் ஏழ்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு மனுஷனை பிடிச்சி இழுத்து அவர் சொன்னாரு அவர் சொன்னாருன்னு காப்பி பண்ணி நீங்க ஒரு மதுகபு புத்தகத்தை வைத்திருக்கிறீர்களே, இதற்கும் அந்த இமாம்களுக்கும் தொடர்பு இல்லை என்று சொல்கிறோம். ஷாஃபி இமாம் என்று மஹல்லி என்கிற கித்தாபை வாசிக்கிறீர்கள், ஃபத்துல் முயின் என்கிற கித்தாபை வாசிக்கிறீர்கள், இயானத்து தாலிப் என்கிற புத்தகத்தை வைத்திருக்கிறீர்கள். இதையெல்லாம் ஷாஃபி இமாம் எழுதுனதா? இதில் நாங்க இமாம்களை இழிவுபடுத்தலையே, நீங்க தான் அந்த இமாம்கள் பேரை சொல்லி அவர்களை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். யாராவது இந்த புத்தகத்தை படிச்சான்னா முதல்ல உங்களை திட்ட மாட்டான், இந்த இமாம்களை திட்டிட்டு போயிடுவான். ஏன்? அவ்வளவு லட்சணத்தில் எழுதி வைத்திருக்கிறீர்கள், அவ்வளவு உளறல்கள், அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு முரண்பாடுகள், நபிகளாருக்கு மாற்றமாக இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துகிற சட்ட திட்டங்கள். ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனத்திற்கு ஒரு சாம்பிள் பாருங்க. அதுல ஒரு சட்டம் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதா வக்க ரஜுலுன் அவ் கல்புன் ஃபி கிதிரி சாபுன். ஒரு நாய் அல்லது ஒரு மனுஷன் சோப்பு தொட்டியில் விழுந்து விட்டால், அதாவது தொட்டிக்குள்ள சோப்பு நிறையா கிடக்குதுங்க, அதுல ஒரு நாய் புதக்குன்னு விழுந்துருச்சுனாலோ, டபகடின்னு ஒரு மனுஷன் விழுந்துட்டாலோ, சார சாபூனன், பிறகு அவன் சோப்பாகவே மாறிவிட்டால், அது எப்படி சோப்பாவான்? இது புது டிட்டர்ஜென்டெல்லாம் இருக்குது. ஆய்விட்டால், இதுதான் பிரச்சனையே. இந்த மதுகபுல எடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மதுகபு சட்டங்களும் என்ன தெரியுமா? இந்த விட்டால், தொட்டால், வந்தால், போனால், இதை வச்சு தான் சட்டம் எழுதியிருக்கிறாங்க. எதுக்கப்பா இமாம்களை பின்பற்றீர்கள்? குர்ஆன் ஹதீஸில் இல்லாத விஷயங்களை சொல்வதற்கு இமாம்கள். குர்ஆன் ஹதீஸில் இல்லாத விஷயம் அப்படி உண்மை இல்லை, ஒருவேளை இருந்தால் இப்படி வந்த வந்தா இவ்வளவு இதுல கிளம்புன பிரச்சனை தாங்க இது. எப்ப குர்ஆன் ஹதீஸ்ல எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குதே, ஒருவேளை தீர்வு கிடைக்காவிட்டால் இப்படி கிளம்புனாங்க முதல்ல. இதே மாதிரி தான் உதாரணத்திற்கு ஒரு ஆடும் ஒரு பொட்டை ஆடும் சேர்ந்து அதன் மூலம் ஒரு மனுஷன் பிறந்தால் எப்படிரா பிறக்கும்? பிறந்தால் இப்படி கிளப்புனாங்க.
பிறந்தால் அவரே குரானை ஓதினால் ஓதினால் ஓதலாம், பள்ளியில் நுழையலாம், தொழுக வைக்கலாம், இமாமத்து செய்யலாம், ஹஜ் பெருநாளில் தொழ வைக்கலாம். தொழுது விட்ட பிறகு குர்பானி கொடுப்பதற்கு ஆடு கிடைக்காவிட்டால், ஏண்டா ஊரே பெருநாள் தொழுகிறாங்க, ஒரு ஆடு கிடை கிடைக்காட்டி இப்படி வைக்கிறாங்க செக்கு. பயங்கரமான சட்ட சிக்கல். மாடு கிடைக்காட்டி ஒட்டகம் கிடைக்காட்டி இவரையே போட்டு அறுக்கலாம். எவ்வளவு இப்படி உண்டானவங்க இது மாதிரி சொல்றாங்க. ஒரு மனுஷனோ ஒரு நாயோ சோப்பு தொட்டியில விழுந்து சோப்பாக மாறிவிட்டால் அது தூய்மையாகிவிடும். இப்ப என்ன பண்ணணும்? இந்த மனுஷனை தூக்கிட்டு போய் உடம்புல தேய்க்கணும். யானையை கழுப்பாட்டு என்னடா பண்றது? டே அந்த நாய் சோப்பை தூக்கிட்டு வாங்க. என்னடா புதுசா நாய் சோப்புன்னு ஒண்ணு இருக்கு, பிராண்டு பேரா? பிராண்ட் இல்லடா, நாயே தான்டா சோப்பு. இந்த சோப்பை தூக்கிட்டு இந்த நாயை தூக்கிட்டு வந்து யானையை கழுவணும். இப்படி மனுஷனை தூக்கிட்டு வந்து உருட்டணும். ஏன் சோப்பு? இவ்வளவு பைத்தியக்காரத்தனமான சட்டத்தை படிச்சா நம்மளாம் என்ன நினைப்போம்? எந்த கூமுட்ட பையன்டா இப்படி உட்கார்ந்து எழுதுன்னு கேட்போம்ல. இப்படி கேட்டா யாருக்கு இழிவு? இமாம்களுக்கு இழிவு. ஏன்? இவர்களை பேர் வச்சது அபு ஹனீஃபா சொன்னாரு, ஷாஃபி சொன்னாருன்னு. இப்படி இமாம்களை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தினது யார்? நாங்களா நீங்களா? நீங்க எழுதி வச்ச மதுகபு புத்தகங்களை சவால் விட்டு சொல்கிறோம். இன்றைக்கு ஹதீஸ் கித்தாபுகளை புகாரி, முஸ்லீம், நசையி, திர்மிதி, இப்னு மாஜா, அபுதாவுத் என்று மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு தில்லும் திராணி இருந்தா மதுகபு கித்தாபுகளை தமிழ்ல மொழிபெயர்த்து காட்டுங்க பார்ப்போம். அந்த லட்சணம் உலகத்துக்கு தெரிஞ்சு போயிடும். அதற்குத்தான் இந்த மதுகபை ஒழிச்சு கட்டணும். மார்க்கத்தின் பெயரால் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித்தராத பல்வேறு செயல்களை மார்க்கம் என்று புதிதாக உள்ளே புகுத்தி இந்த இஸ்லாத்தை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களே, அதை அம்பலப்படுத்துவதுதான் எங்கள் நோக்கமே தவிர இஸ்லாத்திற்காக பாடுபட்ட ஹதீசுகளை சேகரித்த, குர்ஆன் வசனங்களை எடுத்துச் சொல்லி இஸ்லாத்தை உலகெங்கிலும் எடுத்துரைத்த கண்ணியமிக்க இமாம்கள் நாலு பேர் அல்ல, நாலாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். உமர் பின் அப்துல் அசீஸ் இல்லையா? ஹசனுல் பசரி இல்லையா? நாஃபி இல்லையா? பிலால் உம் அப்துல்லா பின் உமர் அவர்களுடைய மகன் பிலால் இல்லையா? இவர்கள் காலத்தை சார்ந்த எத்தனையோ இமாம்களை இருட்டடிப்பு செய்துவிட்டு திட்டம் போட்டு இந்த நாலு பேர் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்களே, அத்தனை இமாம்களை நாங்கள் மதிக்கிறோம். நீங்கள் அவர்கள் பெயரால் சம்பாதிக்கக்கூடிய காரியங்களை நாங்கள் எதிர்த்து